அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு பாறை மீன், சரிங்களா? இந்த பாறை மீனை அப்படியே நாங்கள் சுட போகிறோம். இன்னைக்கு எங்கள் குடும்பமே கடற்கரைக்கு வந்திருக்காங்க. நம்ம போட்டில் மீன் வருமா வருமான்னு பார்த்துட்டு இருந்தேன். நம்ம போட்டில் இன்னும் மீனே பிடிக்கலையா, அதனால் சும்மா கிடந்தாங்க. அதுக்கப்புறம் தூண்டி போட்டு மச்சான் போட்டு போச்சு. அவன்கிட்ட இருந்து ரெண்டு பாறையை வந்து தூக்கிக்கிட்டு வந்தாச்சு. இந்த பாறையை தான் அப்படி வெட்டி தொலியை உரிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு பாறையும் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்படி மீனாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உண்மைக்கு சூப்பராக இருக்கும். இது ரெண்டையும் இந்த பாயிலில் வச்சு தான் சுட போகிறேன். அந்த என்ன பேப்பர், ஒரு பேப்பர் இருக்கும் தெரியுமா, அந்த பேப்பர் வச்சு தான். அது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து எப்படி வெட்டிடுவோம். தொலியை உரிச்சு பார்க்க போகிறேன். தொலி உறிஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு மசாலா எதுவுமே கிடையாதுங்க, சும்மா கடற்கரையில் போட்டு சுடுறது தானே. அதனால் மசாலா எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இன்றைக்கி என் பொண்ணுலாம் இன்றைக்கி ஸ்கூலு, கவின், இசானு எல்லாத்துக்குமே லீவ் விட்டுட்டாங்க. அவ்வளோதான், வெட்டி வச்சு அப்படியே தொலியை பிடிச்சி உரிச்சு பார்ப்போம். உறிஞ்சு வந்துட்டுன்னா நல்லது. பாருங்க எப்படி உரிக்கண்டு. உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அலாய். லைட்டாக மண் போட்டோம்னா கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும். அதனால் மண் போட்டுருணும். அவ்வளோதான், தொலி உரிச்சாச்சுங்க. மற்றதெல்லாம் நைஸாக வெட்டி எடுத்துடலாம். கத்தி செம ஷார்ப்பாக இருக்கும் நம்ம கத்தி. அவ்வளோதானா, தொலி உரிச்சாச்சா? இன்னும் குடலையும் எடுக்க வேண்டியது இருக்கும். அது மாதிரி இங்கிட்டும் எடுத்துரும். என்ன ஒன்று, காற்று தான் அதிகமாக அடிச்சிட்ருக்கு. எப்படி தான் தீ பிடிக்க போகுதுன்னு தெரியல, எனக்கே டவுட்டாக இருக்குது. காற்று கொஞ்சம் அமைதியாக இருக்கும். காலையில் வரும்போது காற்று மெதுவாக தான் அங்கே இருந்துச்சு. நான் போட்டுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதில் மீன் வரும், இன்றைக்கி ஏதாச்சும் எடுத்து சுட்டு தின்றுலாம். நம்ம போட்லேயே, நம்ம போட்டில் உள்ள மீன் இல்லை. ஆனால் தெளிவான மீன், தூண்டி மீன் இல்லை, இது சூப்பராக இருக்கும் மற்ற மீன்களோட. சரி. இந்த இடம் முள் ரொம்ப மாதிரி இருக்கும். நம்ம கையை போட்டாலும் போட்டுரும். அதனால் பார்த்து தான் நம்ம உடைக்கணும். வெட்டியாச்சா? நம்ம குடல் செண்டை மட்டும் எடுத்துருவோம்ல.
எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு மீன் மட்டும் சுட்டா போதும். என்ன எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதான் குடல் மீன் காக்கா ஏதாவது தின்ட்டு போயிடும். ஐயோ, சட்டை ஃபுல்லாக ரத்தம் ஆயிட்டல. சரி, கவனிக்கவே இல்லை. அதுக்காண்டி பார்த்து பார்த்து எடுத்தேன். கீழே வந்துட்டு என்றைக்குமே இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்படி கோடு போட்டுருமா? இங்கே பாருங்க கோடு. இது மசாலாலாம் கிடையாது, இருந்தாலும் நான் கோடு போட்டு வைக்கேன் சும்மா. நம்ம இட்லி சாப்பிடாம இருந்தால் ரெண்டையும் சுடலான்னு தான் பார்த்தேன். சரி, இட்லி சாப்பிட்டாங்க மாதிரி சுட்டு வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்காக்க குறுக்கு கோடு போடுமா?
அண்ணன் டூ ஃபோன்.
உங்கள் அம்மா தான் அடிக்காங்க, என்ன அடிக்கல.
வரேனே.
ஊளி இருந்துச்சு. சரி, அது ரொம்ப பெருசாக இருந்துச்சா, நீங்கள் எப்படினாலும் திங்க மாட்டீங்க.
ம்
இது ஒரு மீன் போதுமில்ல இப்போ?
ம் ஒண்ணா? சரி.
ஆமாம், ரெண்டு மீன் எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்
நீங்கள் இப்போ இட்லி தின்றனால
காணலன்னு மறுபடியும் சுட்டு தருவியா?
நீங்கள் திண்டிங்கன்னா நான் சுட்டு தரேன் சரிங்களா?
பெருசா இருக்கா?
இந்த இருக்குல்ல, பெருசாக இருக்கா, அதை பாரு பசை.
காணலனா அதான்
அட கடவுளே,
கிழியுது.
தெரியுதுன்னு தெரியுது.
எப்படி டப்பாவை கிழிச்சு வச்சிருக்க?
இந்தா,
கிழிக்க தெரிஞ்சிருக்கா?
எனக்கு தெரியலை.
அடியில
இது பிடிப்பேன், இந்த தக்காளி வெங்காயத்தை மட்டும் வெட்டிக்கிறேன். இப்படி வச்சுக்கோன்னா மண் விழுந்துடும்னா.
ம் காணுமா?
இப்போ நீங்கள் அங்கே சாப்பிட்டுட்டீங்க.
கவர் காணுமான்னு இல்ல, அது பெருசா இருக்கே மீன், அது கேட்டேன்.
கவரு அதுக்கப்புறம் எடுப்போம். இப்போ இல்லை இல்லை, நான் இந்த இது வெட்டி போடுறதுக்காண்டி அதை எடுக்கேன். இப்போ காணுமா காணுமா
அந்த வந்துட்டு குட்டி சாப்பிட்டு
பாருங்க, அவளையும் தூக்கிட்டு வந்தாச்சு குட்டி பாப்பாவை.
அங்க உட்காந்தா நல்லா சுகமா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
ம்
அங்க கூட்டு போயிட்டாங்க.
எங்க
அந்த
இங்க பாரு, கிழங்கு பறிச்சுட்டு வந்துட்டான் பாரு, அதுல இருந்துச்சு பத்தியா?
இல்லை கிழங்கு பறிச்சால அதையும் சுடலாம்ல ஈசானே.
அதுதான் வச்சிருக்கு.
எங்கே கூட்டு போனீங்க?
அந்த அந்த மீன் வாடகைக்குள்ள போய் உட்காருங்க. கூட்டு போயிட்டேன்.
விளைஞ்ச கிழங்கு இவங்களே பதுக்கி போட்டிருக்காங்களா இல்ல அதுவா முளைச்சிருக்கா?
ஐயோ, அதுவாக கடந்தது.
இங்க பனை மரமே இல்லையே.
இதே எவனாச்சும் இந்த இங்கே இது மட்டும் வச்சுருந்தாங்க.
ஏ குட்டி வாங்க வா குட்டிமா, இவ்வளவு கூப்பிடுங்க வா. ஓய் ஏ குட்டி, மீன் சாப்பிடுவியா?
பாப்பாய்
மீன் சாப்பிடுவியா?
மீன் மீன் சாப்பிடியா?
ம்
மீன் சாப்பிடுவியா?
சீனி
மீன் சாப்பிடுவியா?
பிடி அம்மா, பிடி.
வேணுமா உனக்கு? இந்த வெங்காயம் கடி, வெங்காயம் கடி உரைக்குதான் பாப்போம்.
கடி பார்ப்போம், வெங்காயத்தை கடி பார்ப்போம்.
மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு.
சித்தி லைட்டா லெமனை வாயில அம்மா பிடி, அம்மா
லெமனத்தா
ஏதோ அவ்வளோ பிடிப்பேன், அவ தூக்க முடியல.
பிடிம்மா. அங்க ஏதாவது இருந்துச்சுன்னா ஏறிட்டு வா. சித்தி லைட்டா லெமன் வாயில புழிஞ்சு விடு.
லெமன் சாப்பிடுமாமா? ஆ காட்டு.
நல்லா இருக்கா பாப்பா? நல்லா இருக்கா?
மூஞ்ச பாரு, கைய வருதா?
ஐயோ, எதுக்கு மூஞ்சடி வருது?
இந்தா
அப்ப எனக்கு தாங்க, நான் சாப்பிடுவேன்.
ம்
இங்க வரு.
ஆட்டி.
நல்லா இருக்கா?
அப்ப எனக்கு ஒண்ணு, எனக்கு இது.
ம், ஆ காட்டு. நீ இதை ஆ காட்டு.
ம் அதான் பச்சை மிளகா கூட வத்தல ரெண்டையும் போட்டுருமா?
இவனுக்கு கொடு சித்தி.
மத்தல் போடு. பச்சை மிளகா ரொம்ப விதையா விழுந்து,
ஏன் வத்தல் போட்டால் வத்தல் அது
இதான் நல்லா இருக்கும். எலுமிச்சை பழத்தை பாரு.
மூஞ்ச ரியாக்ஷன் மாறுது.
ஆமா.
இவருங்க வத்தலும் எடுத்தாச்சு, வத்தலும் போட்டுட்டு இருக்கோம். எலுமிச்சை பழம் தான் ரொம்ப.
ம் ம். உனக்கும் பொங்கல் மிச்சம்.
அதுக்கு ஒரு பூண்டு.
இன்னும் வேணுமா? கொண்டு வேணுமா லெமனு?
ஏன் ரொம்ப கொடுக்காதீங்க.
வத்தல் கொஞ்சம் பிச்சு கொடு.
அதான்
வத்தல் சாப்பிட்றியாமா?
இன்னும் இப்போ வத்தல் சாப்பிட்றியாமா?
வத்தல் வேணுமா? ம், இங்க வேணுமா பாரு.
ம்
தக்காளி பழம் சாப்பிட்றியாமா?
வேண்டாம், உரப்பு விழுந்துருக்குண்டா.
ஆ ம்.
போதுமாப்பா?
இல்லை சீனி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும்.
நானும் சாப்பிட.
கடிக்கிறது விதப்ப
விதை நல்லது தானே? தக்காளி விதை என்ன ஆக போகுது?
உள்ள போய் செடி முளைச்சிரும்.
தக்காளி பறிச்சுக்கலான்னு.
அப்ப ஆப்பிள் மாதிரியா?
ஆமாம் ஆமாம், ஆப்பிள் மாதிரி எங்களுடைய.
குழவி
ஏமா அந்த அதில் ஒரு பாடுற இருக்கு, அதையும் எடுத்து வச்சிருவோம்.
தக்காளி பழம் வேணுமா? லெமன் வேணுமா?
மிளகா வேணுமா கூட?
ஓகே வச்சிருமா.
வேணுமா? பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க.
ஏய் பாப்பா, அப்படியே இது புடி பாப்பா. பாப்பா இது புடி பாப்பா. ஏ இவ்வளோ பெரிய மீன் காணாதாவ?
வாங்க வாங்க வாங்க, எனக்கு மட்டும் காணும்.
என்ன இல்லை.
இது நீ இப்படி வயிற்று கிழிச்சு உள்ள வச்சிருக்காங்க,
எல்லாத்தையும் அள்ளி போடுறது தான் எல்லாமே உள்ள.
அதோட வந்துருமா? அந்த முதல்ல கீழே போட்டு மீனை வையி.
வந்துடும்.
மீன் எடு மேல கொண்டா. கீழே முதல்ல போடு. ம், லெமன் ஒன்று வை, ரெண்டு. வெள்ளைப்பூடு கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டு போட்டு.
இருக்கட்டும்.
இறங்காதுங்க அந்த சாறு.
வை வை.
எடையா ஒரு 2 பைசா வெட்டி போடு. ஆ
இதில் மண்ணு பறந்துட்டு இருக்குவே.
இங்க பாரு, வேணுமா வேணும் கடிச்சு விட்டுறியா?
என்ன என்ன ஐ ஐ ஐ படுக்க
அம்மா எலுமிச்சை பழம் கொடுக்க
போதும் அவளுக்கு, போதும்.
கூட சாப்பிடுறா.
ம்,
சாப்பிட்றான்டா.
அவன் எல்லாம் சாப்பிடுவா. மிளகாவை கொடுத்தாலும் தின்றுவா.
ம்
ம்.
எப்படி எடுத்து வச்சு பார்த்தீங்களா?
உப்பு.
உப்புலாம் இல்லை.
கையில் கிடச்சதெல்லாம் அள்ளி போட்ட மாதிரி இருக்கு.
அதேதான்.
இந்த தக்காளி வேணுமா?
அதை வச்சிரு. இங்கே பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. எப்படி அப்படியே மூடிடும்.
பார்த்துட்டு இருக்கா தருவாங்களான்னு. மீன் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் சிம்பா.
உரப்பு அது தும்பா.
என்ன உரப்பு இருக்கு, உரப்பு.
அவெல்லாம் பிரியாணி திங்கிற வயசு வந்துட்டு இன்னமும் வெறும் வெறும் சொத்தை கொடுத்தா என்ன ஆகும்?
ம்
என்னம்மா
ம்
இது வத்தல் இருக்கு, உரசி போடுது.
லெமனை போட்டு திண்டு.
இந்த வச்சிருக்கா பாருங்க.
இந்தாண்டா. கடிச்சிட்டா கடிச்சிட்டா.
போதும்லம்மா.
ம்.
கடிக்கிற.
சும்மா போட்டு சுட்டுக்கலாமா?
ஆமாம், அது அப்படி சும்மா போட்டுருவோம். நீ ஏன் அதையும் பிச்சாங்க தோலை?
தோண்ட தெரியல, தோண்டும் போது அப்படி பாதியா வந்துட்டு.
ஆ
முன்னாடி முடிஞ்சா
என்னாச்சு கால்ல?
போகாது.
ஆனால் வாழை இலை இருந்தால் சரி ரைட்டு ஓகே போதுங்களா? வாழை இலை இல்லையில.
என்னப்பா மீன்?
வாழையில வீட்லையா?
ம்.
மரத்துல நிக்கல. மரத்துல நிக்குதுல.
ம் ஓகே போதும் போதும் போதும்.
இந்த பக்கியில
வாழை பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. சூப்பராக செம்மையாக ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. பார்த்து எரியுமா?
போலாமாப்பா? சாடுமா?
காத்துக்கு
காற்றுக்கு தூக்கிட்டு அங்கிட்டு போய் வைக்கணும். அங்கேன்னு தான் சுட்டணும்.
புரியாது. அக்கா திங்கா பாருமா.
இன்னைக்கு ஒரு பாறை மீன் தான். இன்னைக்கு ஒரு பாறை அடி சுட்டு இல்லை கிழங்கு எடுத்தியால. அவ்வளோதாங்க. தீ பற்ற வச்சாச்சு. இது தூக்கி அப்படியே மேலே போட்டு விட்ருவோம். அது பாட்டில் மேலே வச்சாலே கீழே விழுந்துரும். இல்லை இவ்வளோ இது யாரில் உடச்சா? நீனா ஆச்சியா? அதானே பார்த்தேன், நீங்கள் எப்படா உடச்சிங்கன்னு நான் யோசித்தேன்.
சரி, என்னை கொண்டு போல வெக்கடிக்கணும்.
இல்லை பாப்பா அங்கிட்டு விட்டு போல இருக்கிற விறகெல்லாம் வச்சு கொளுத்திடுவோம். அம்மா கப்புன்னு பிடிக்கி எவ்வளோ வெக்க அடிக்கும் தெரியுமா?
உனக்கு மீன் வேணுமா? மீன் வேணுமா? வேண்டாமா? வேணுமாமா? ஆ, இந்தா. கார்ல இருந்து பனங்கிழங்கு எடுத்துட்டு வந்தாச்சு. ஏர்வீட்டில் நேற்று பிடிக்கிட்டு வந்தேங்க. இந்த கிழங்கையும் போட்டு சுட்டுருவோம். காணும், எல்லாத்துக்கும் காணும். மண்ணுக்கு புத்திக்கே சுமைக்கம்மா. எங்கே புத்திக்க? ஏ அப்பா, பக்கத்துலேயே போக முடியலையே. ஆ, இல்லை, நான் சும்மா போட்டுறேன். ஆ, பக்கத்தில் போ, பக்கத்தில் போக முடியல. அந்த கம்பி எடுத்துட்டு வரல. ஐயோ, சரியான இருக்கவே காரு. ஏ, நெருங்க போக முடியல. ம், இந்த எடுக்க போயிருக்கேன், எடுக்க போயிருக்கேன், எடுத்துட்டு வர. ஆ, வாணே, இந்தா இருக்கு. ஆ, அது யார் யார்?
மீன் வால் பகுதி வேகவே இல்லை.
அது வால் வந்துடும், உள்ள வெக்கையாக தானே இருக்கும். எல்லாமே வந்துடும். அளவில் விறகு அது காணாதுன்னு நினச்சானா எங்கள் அம்மா விறகு அள்ளி வச்சிருக்கு. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். கிழங்கு சுட்ட உடனே அந்த வாசமே தண்ணியை தூக்கி காமிக்கு. கிழங்கு வாசம் சூப்பராக இருக்குங்க. கிழங்கு சுட்டுதுன்னு கருகட்டுமா, கொஞ்சம் கருகுனா நல்லா வருது. பே கீழே எப்படி இருக்குது? இவன் உங்களுக்கு வெக்கடிக்கலையாவே?
சரியான வெயிலும் அடிக்கி வெக்கையும் பயங்கரமாக இருக்குங்க. கிழங்கெல்லாம் கருகிட்டு கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துருவோம். பனங்கிழங்குங்க சூப்பராக இருக்கும். அதுவும் ஏர்வடி கிழங்கு நல்லா மாவு மாதிரி இருக்கும். அவ்வளோதான், ஆறட்டும். ம் இப்படி பிடிச்சிட்டு இருக்கு. மீன் தான் காணாது.
ஹோட்டலில் மாலை
இந்தா வந்துட்டு கிழங்கு ஆறட்டும்.
அந்த பழைய கொட்டலாம் கேட்கணும்.
ஐசன் மட்டும் தான். இந்த கத்தி இல்லை அது.
கத்தி
ம்
கருவு இப்படியாக மண்ணுக்குள்ள பூத்து வைக்கணும்.
வேறு லைட்டாக எங்கே பக்கத்துலேயே போக முடிய மாட்டேங்குது. ஆ இந்த பாருங்க அம்மா எடுத்துட்டு
இப்போ பூத்து வைக்கணும்.
வாடடி.
ம் சித்திட்டு அவங்க ஒரு நாள் திண்டது இல்லையா?
நல்லா இருக்கும் வாசம். அங்கே கொண்டு வா. நல்லா வந்துட்டுல மறுபடியும் என்ன இங்கே
அட வைய பல பலன்னு இருக்கு.
இல்லை நான் அஞ்சாறு கிழங்கு சுட்டு கொண்டு வந்து மண்ணுக்குள்ள பூத்து வை, அப்படியே நல்லாயிருக்கும். சித்திடுவாங்க.
அது சாப்பிடக்கூடாது.
சாப்பிடு. இந்தா இது சாப்பிடலாம்.
நீங்க சாப்பிடுங்க. சாப்பிடு, அதான் இருக்குல்லங்க வரும். நீ சாப்பிடு. இதை சாப்பிடுங்க.
இந்தா இருக்கு.
இந்த இதுல பாதி வச்சுங்க.
இந்தா இது.
அம்மா
இந்த இது திண்டு பாரு.
அவ தின்னுட்டானா மழை வரும்.
நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
இன்னும் திங்கல சுடுது. நீ திங்க உப்பு இருக்கு.
கடி
ம் நல்லா இருக்கு.
நல்லா
நல்லா இருக்கு.
அவிச்சு திங்கிறதோட சுட்டு திங்கிறதா நல்லா இருக்கும்.
இந்தா இருக்கு.
இல்லை நான் தீ போட்டிருந்தேன்னா மீன் உள்ளே கருகுனாலும் கருகி இருக்கலாம். இது அப்படியே நம்ம இடத்துக்கு கொண்டு போகணும். அங்கே கொண்டு போயிருமா?
இந்த ஒரு கிழங்குல
எடுத்து கொண்டுட்டோம்.
ஆனால் இந்த இதில் பிடிச்சா அவ்வளோ சூடு தெரிலங்க. ஈசானே அதில் கத்தி இருக்கு, அந்த கத்தி எடுத்துட்டோம். அது மேலே இருக்கு பாரு.
கிழங்க எடுத்துட்டோம்.
மீன் வேணுமா?
மீன் வேணுமா?
சுடுதலை இல்லை பனங்கிழங்கு கொண்டு வந்து பனங்கிழங்கு.
சுடுது கிழங்கா.
ஆ
நல்லா இருக்கும். நம்ம கூட ரெண்டு இப்போ நம்ம வைக்கணும் மண்ணுக்குள்ள
ம்
ம் அப்படியே உட்காருங்க வாங்க.
நல்லா இருக்கும்.
ஒரு வாய.
இதே முறைக்கா.
மோடி வீடியோல பெரிய ஆளா போயிடுவாரு.
வாய்ப்பே இல்லை.
என்னம்மா வேணும்?
அவ்வளோதான், பிச்சாச்சா? வாங்க.
ரெண்டாவது வேகலைனால அவ்வளோதான், திங்க வேண்டியதான் போல.
வெந்துட்டு வே நல்லா உங்க பாரு, வெந்துட்டு.
நான் வந்துட்டு
அப்படியாங்க, வாங்கிட்டு வாங்க, நந்தினி வாங்க.
லெமன் புளிங்க.
வாங்க. அது லெமன் இருக்கு,
இங்கேயே புளிய வேண்டியதானே.
அது புதுசு, இது அவிஞ்சது. ஒரு மீன் மண்டை பாரு எப்படி வந்திருக்குன்னு.
மண்டை நொறுங்கிட்டு அந்த பாறை அவளை.
பாப்பாக்கு மீன் மண்டன்மா வேணுமாக்கா? இருவா இருந்துறேன். ஆமாம், ம், அவிச்ச மாதிரியே தான் இருக்குண்ணா.
உனக்கு தான், உனக்கு தான்.
ம் ம் இங்கிட்டோ.
உனக்கு தான். அமுக்கி பார்த்துட்டு இருக்கேன், இரு.
ஆ, அத்தை சொல்லு, அத்தை சொல்லு.
மத்த மீன் மாதிரி மாவா இல்லை, எப்படி இருக்க?
ம்,
கோவம் வந்துருச்சு.
இந்தா புளிவா.
நாக்குனா வெளியா.
டேஸ்ட் வருன்னு பாருங்க.
தலையை ஓட்டிடாத என்ன,
உப்புலாம் நாங்கள் போடவே இல்லை.
ஏன்னா அது உப்பு இருக்கும்ல.
போட்டா நல்லா இருக்கும்.
ம், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கும்.
கறி போன வடை அடிச்சிருக்கான்.
கறி போன வாடை அடிக்கின்ற
அது கிழங்கு
மாடு வருது ஏலசான் கம்பி அடிச்சான்.
கிழங்கு உனக்கு வேணுமா?
உனக்கு வேணுமாமா?
என்ன
அது வேறு போயிடும்.
உன்னை கொல்லும்.
அப்ப மாடு
மீன் சதையை பாருங்க.
சவ நம் நம் சவ.
காளை மாடு.
ம்,
எம்மி எம்மி சீனிக்காக்கு வேணுமா?
சூப்பராக இருக்கு. ம், உட்காரல, எடுத்து சாப்பிடலாம்.
நவுண்டு நவுண்டு.
ம்,
மாடு முட்டிட்டு வந்தோம்.
முட்டாது. ம், அம்மா போ, நீ எடுத்து சாப்பிடு போ.
இந்த அம்மையை மண்டையை மட்டும் இப்படி எடுத்தா.
போ, நீ எடுத்து சாப்பிடுங்கட்டு போ. போய் சாப்பிடு.
மண்ணே இந்த பேப்பர் எடுத்து
எல்லாரும் மொத்தம் உட்காந்து சாப்பிட உட்காந்தாச்சு.
பேப்பர் எடு.
சுடும்ல.
ம், மண்டே பிடிக்காத சுடும். ஆ ஓகே, சாப்பிடுங்க,
பெப்பரு மஞ்சள் அவ்வளவுதான்.
எடுத்துங்க, எடுத்துங்க.
எடுத்துங்க.
மாடு வருது.
தலைக்கு தலை தலை
கவின் கம்பு எடுத்து விடு.
ஹே ஹே,
தலை பங்கு கொடுத்துருவோனே, தலைக்கான பங்கு இந்தாங்க.
ஆமாம், எங்கள் அம்மா கேட்டுச்சு.
அம்மா எப்படி நிக்கா, விரட்டி விடுங்க.
எங்கள் அம்மாவுக்கு மட்டும் தலை வேணுமா?
இந்த பாரு இங்கிட்டு
கம்பி எடு, கம்பி எடு.
இங்கிட்டு ஹேய்
இங்கிட்டும் போங்க அங்கிட்டு.
ப்ளூ கலர்ல இப்போ நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. நான் இப்போ ரெட் கலர்ல உட்காந்துருக்கேன்.
பாரு இவள.
அது நல்லா இருக்கு போல.
ஆ,
டேஸ்டா இருக்கணுமா?
ஒரு நண்டை தூக்கி போட்டிருக்காம்ல. நண்டு
அதை நான் நினச்சேன், ஒரு மீன் காணாத நினச்சேன். அதே மாதிரி முடிவு பண்ணிட்டீங்க, முடிச்சு விட்டுட்டீங்க.
சொன்னேன்ல நான் தான்.
ம், பிள்ளை மீனை கொடுங்க, மீனை கொடு, மீனை கொடு, மீனை கொடு, மீன் சாப்பிடு. அப்போ மீன் சாப்பிடு. எலுமிச்சை குழம்பு பிடிச்சிக்கோங்க. இப்போ எந்த இருக்குது எலுமிச்சை குழம்பு? இங்கே புளிஞ்சா நல்லா இருக்கு.
இந்த ஸ்ரீனிகா
வீசுதியா? இது முட்டி எடுத்துடு.
தூக்கம் வருது போல.
அவளுக்கு அப்பமே தூக்கம் வந்து.
இந்த அந்த அந்த
இந்தா பாரு. ரெண்டு வேண்டாமா?
ம், பொங்கல்.
முட்டியை பிடிச்சி வச்சிருக்காரு. உனக்கு என்ன சாப்பிட்ட?
செதிலாயிட்டு
புளிக்க எவ்வளவு இப்ப?
இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல, அப்படி புளியாதுல ஏல.
நிறையா திங்க
ஐயா
ம்
விடாம ஆக்கிடுவான் போல.
புளிஞ்சிட்டா.
இங்க
எடுத்து கையெடு.
இன்னும் நவுண்டு வா பாப்பா, முன்னாடி வா.
போதும்ல, ரொம்ப புளியாதுல.
பார்த்தோம்
இப்ப நடுவுலயே புளிஞ்சிட்டே இருக்காங்க.
அதான்
ஆ
டொமேட்டோ மாட்டா.
யார் பிச்சு திங்காங்க? நீயும் பிச்சு திங்க வேண்டியதானே. அவன் பாரு பாப்பால
புளிக்கிறது பாரு உனக்கு மட்டும்.
தின்னு. அங்க புளிக்கு உனக்கு புளிப்பு பிடிக்கும்ல.
புளிக்க புளிப்பு பிடிப்பீங்கள.
ஆ
இவ்வளவு நேரம் இதை திண்டுக்கிட்டு இருந்த பெருசா.
ம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்படியே கடலில் போய் கையை கழுவி வரணும்.
இதெல்லாம்
காருக்குள்ளே ஏறணும்ல, இல்லைனாவா
புளிப்பு.
டாட்டாமா.
கையை எவ்வளோ பத்திம்பாவ ஏப்ப.
ராகம் போட்டுக்கிறா பாரு அவ. அங்க பாரு கைய பாரு.
நீ எடுக்கணுமாமா?
தக்காளி பழம் சாப்பிடுறியாம்மா?
இப்போ டேஸ்ட் பிடிக்கல அவளுக்கு தக்காளி.
புளிக்கும்.
அவளுக்கு மீன் தான் வேணுமா?
வேண்டாமா?
பின்னாடி மாடு
மீன் வேணும். ஒருத்தன் அமைதியாக இருந்து வெளில வெளில எழுத்துட்டான் பாருங்கிட்டு. ம்
ஒன்றும் இல்லை, முள்ளே இல்லை, வெறும் சாதம். எல்லா இடமும் ஒண்ணுதான்.
எல்லாம்
ஆ கடி கடி.
என்ன புளிப்பு.
ஆமா, மீன் சுவையே இல்லாம போயிட்டு.
லெமனை புழிஞ்சிட்டோம். அந்த நீ தான் பாரு.
ம் வெள்ளைப்பூடு எடுத்து கொடுங்க.
வெள்ளைப்பூடு சாப்பாப்பா, வாயுவுக்கு நல்லது. ஆமா, இந்தா
இதுக்கப்புறம் மீனே திங்க மாட்டாங்க.
இந்தா, நல்லா இருக்கும்.
வேண்டாமா
என்னென்ன வெள்ளைப்பூடு தான் நல்லது.
வேண்டாமா.
அந்த போட்டு வந்துச்சுன்னா டக்குன்னு மீன் எடுத்து அப்படியே அவிச்சிடலாம், உடனே அவிச்சிடலாம் மீனை. ஏ போதும் இப்போ மீன் கொடுப்ப அவளுக்கு.
மீன் தான் காட்டு தின்னு, நல்லா இருக்கும் தின்னு.
என்ன மழை மசாப் வைக்கிறது மழை வரும்.
ம் கொஞ்சம் மழை தான் குளிச்சுட்டு தான் போகணும்.
ஜாலியாக இருக்கும். என்ன பாப்பா, நீனு ஒரு டென்ட் போட்டு வைக்கலாம்ல?
ம் எல்லாரும் நல்லா உட்காந்து இது கடிக்கிறது.
ஆமா, அந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு.
ம் நம்ம தான்ப்பா மீன் மண்டே தண்ணியை ஒதுக்கியாச்சே தெரியல.
சாப்பாட்டுக்கு சைடு.
நீங்கள் கீழே போடுவீங்க, நான் திங்கிறேன். அதான் நல்லா இருக்கும் மண்டை.
ம்
சாமி போட்டு வந்திருக்கானான்னு பார்க்க போயிட்டான்.
வேணுமா?
ம்.
சாப்பிடு எடுத்து.
நான் எனக்கு
வேணுமா?
ஹெய் ஹெய்.
இது பண்ணுமா?
அம்மா, அப்புறம் குடிச்சிது.
ம். இந்தா வெள்ளை வெள்ளைப்பூடு தான் தந்தேன்.
வெள்ளை விடுதான்.
தின்னு.
விசஞ்சிட்டா.
இதுலையா?
மீன்ல பேச.
சும்மா சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும்.
பச்சை மிளகா எடுத்து தரவா?
சும்மாதான் பிசைஞ்சிட்டா.
சாய்க்கிறியா கிண்ணி?
பச்சை மிளகா எடுத்து தரவா?
அது வேணுமா?
மிளகா வேணுமா? மிளகா வேணுமா? மிளகா வேணுமாடு குடுத்துரா.
உரைக்கி உரைக்கி.
வே வே.
அதுதான் டை தொங்கிரும்.
அவ்வளோதான், மீன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்களேன், காலி ஆகிட்டு இன்னும் வேணும் வேணும்னு கிடக்கா. ஏ வேண்டாம், அது ரொம்ப புளிக்கும் பாய். வே.
அவளே கீழே போட்டுருவா. சும்மா கையில வச்சுட்டு போறான். திங்க மாட்டான்.
அட வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்டாச்சுங்க. இன்னும் கடற்கரையில் விளாண்டுட்டு அப்படியே போக வேண்டியதான். போட்டு வந்துச்சுன்னா மீன் எடுத்துகிட்டு போக வேண்டியதான், இல்லைண்டா அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.